தான் இப்போ கொஸ்டினாக இருக்கே தவிர, இந்த வீட்டுக்கு ஒரு வீட்டுக்கு போனோம்னா நிச்சயமாக யாராவது ஒருத்தருக்கு sugar கம்ப்ளைண்ட் இருக்குங்கிறது முதிரை குத்தின மாதிரி ஆகிப்போச்சு. வரலாம். அப்படி சாப்பிடக்கூடிய பழங்கள் காய்கறிகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் ஜாஸ்தி எடுத்துக்கலாம். அதே போல் முளைப்பயிர், அதாவது பயிரை வந்து பயிர் வகைரா, சிறு பயிர், இந்த சிறுதானியங்கள் இதெல்லாம் நம்ம முளைக்கட்டி அதிகமாக சாப்பிடலாம். அப்படிலாம் சாப்பிட்டு வரும்போதும் நமக்கு கண்டிப்பாக எனக்கு இப்போ தான் ஆரம்ப ஸ்டேஜோ அல்லது ஹையாக இருந்தால் கூட கவலைப்படாதீங்க, நான் சொல்கிறத நீங்கள் செய்யலாம். என்னென்னா தினம் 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 போடக்கூடாது. வெயிட்லாம் போட்டால் ரொம்ப கஷ்டம். கூடிய மட்டுக்கும் வெயிட் வராமல் பார்த்துக்கணும். அதே போல் சாப்பாடையும் நீங்கள் கண்ட்ரோலாக வச்சுக்கணும். அதாவது வந்த பிறகு சொல்கிறேன், ரொம்ப ரொம்ப கண்ட்ரோலாக இருக்கணும்.
வணக்கம் மக்களே, இன்றைய நிகழ்ச்சி நம்ம சந்திக்கவிருக்கும் சிறப்பு விருந்தினர் Padma மாமி. ஸோ இன்றைய காலகட்டத்தில் வந்து எல்லாருக்குமே ஒரு லைஃப் த்ரெட்டனிங் டிசீஸ் அப்படின்னாலே ஃபர்ஸ்ட் அவங்க சொல்லக்கூடிய விஷயம் வந்து சர்க்கரை வியாதி. ஏன்னா அதுக்கு வந்து கியூர் இல்லை அப்படின்வாங்க. ஒரு சில பேர் வந்து அது லைஃப் லாங் வந்து கண்ட்ரோல்டா இல்லைன்னா நிறைய விஷயங்கள் காம்ப்ளிகேஷன்ஸ்ல போய் விடும் அப்படின்னு சொல்றது தான் உண்மையான ஒரு விஷயம். ஸோ சர்க்கரை வியாதி வராமல் இருக்கிறதுக்கு என்னென்ன விஷயங்கள் பண்ணலாம், ஒருவேளை வந்துட்டா என்னென்ன விஷயங்கள் கடைபிடிக்கணுன்றதை பத்தி தான் நீங்க நம்ம பதிவுல பார்க்க போறோம். வணக்கம் மாமி.
வணக்கம். நீங்கள் கேட்ட மாதிரி சர்க்கரை வியாதிங்கிறது இப்போ வீட்டில் ஒருத்தருக்காவது இருக்குது. ரொம்ப விளையாட்டாக அது பெருமையாக சொல்லிக்கிற அளவுக்கு போயாச்சு. யார் வீட்டில் இப்போ இல்லைங்கிறது தான் இப்போ கொஸ்டினாக இருக்கே தவிர, இந்த வீட்டுக்கு ஒரு வீட்டுக்கு போனோம்னா நிச்சயமாக யாராவது ஒருத்தருக்கு sugar கம்ப்ளைண்ட் இருக்குங்கிறது முதிரை குத்தின மாதிரி ஆகிப்போச்சு. அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. அது வராமல் இருக்கணும்னா நம்ம கார்போஹைட்ரேட்டை அதிகமாக எடுக்காமல், அதாவது சொல்கிற மாதிரி காய்கறிகள் பழங்கள் எல்லாம் நிறையா எடுத்துக்கணும். பழங்கள் கூட சில பேர் சேர்க்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, அதெல்லாம் கிடையாது. நம்ம பழங்கள்லாம் சாப்பிடணும். நம்ம பழக்க வழக்கத்துலேருந்து எதையுமே மாறக்கூடாது. தூக்கத்தை கெடுத்துக்கிறாங்க இப்போது, அதனாலேயும் வருது டென்ஷன். எதுக்கு எடுத்தாலும் டென்ஷன் டென்ஷன் டென்ஷன். ஒன்றுமே அதாவது யோசிச்சு இது இவ்வளோதான், இது தள்ளி போடணும் அப்படிங்கிற எண்ணமே இல்லை. அந்த மாதிரியே இல்லாமல் அதையே போட்டு குழப்பி குழப்பி அந்த குழப்பத்திலேயே அந்த சேத்துலேயே விழுந்து விழுந்து புரண்டு புரண்டு எழுந்துக்கிறாங்க. அதனாலேயும் ஜாஸ்தி வருது. வேற வழியே இல்லை. ரொம்ப பேர் சில பேருக்கு தான் பிரத்தியாருக்கு வாத்தியாராக இருப்பாங்க, அவங்க ரொம்ப மக்கா இருப்பாங்க, அவங்க விஷயத்த செஞ்சுக்க மாட்டாங்க. அதே போலையும் கஷ்டப்படுறவங்க இருக்காங்க. நிறைய நிறைய இந்த மாதிரிலாம் பண்ணுறதுனால தான் sugar ஜாஸ்தி ஆகுது. அதோட இப்போ இருக்கிற எந்த ஒரு சாப்பாட்டு விஷயத்துலையுமே உணவுலையுமே சத்தே கிடையாது. எல்லாம் போய் நம்ம சக்கையை தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம் அத்தனையுமே. அதில் வேற நம்ம ருசிக்காக இன்னும் இருக்கிற சத்தையும் போக்கிட்டு தான் சாப்பிட்றோம். அதெல்லாமும் தப்பு தான். முடிஞ்ச வரைக்கும் பச்சையாக என்னென்னலாம் சாப்பிட முடியுமோ அதெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிட்டு சுத்தம் பண்ணிட்டு சாப்பிட்டுட்டே வரலாம். அப்படி சாப்பிடக்கூடிய பழங்கள் காய்கறிகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் ஜாஸ்தி எடுத்துக்கலாம். அதே போல் முளைப்பயிர், அதாவது பயிரை வந்து பயிர் வகைரா, சிறு பயிர், இந்த சிறுதானியங்கள் இதெல்லாம் நம்ம முளைக்கட்டி அதிகமாக சாப்பிடலாம். அப்படிலாம் சாப்பிட்டு வரும்போதும் நமக்கு கண்டிப்பாக sugar வராது. அப்படி sugar வராத ஒருத்தர் இருக்கும்போது அவங்க அதாவது வாரத்தில் ஒரு நாள் இதில் மாதத்தில் ஒரு நாள் ஏதோ ஒரு நாளில் அந்த வெந்தயம் ஊற வச்சு முளைக்கட்டி அதை ஒரு 2 ஸ்பூன் சாப்பிட்டுக்கலாம். அப்படி சாப்பிடும்போதும் ரெகுலராக அந்த மாதிரி வராது. அதே போல் வெள்ளை சர்க்கரைன்னு அந்த ஜீனின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதை ஜாஸ்தி சேர்க்காம அதாவது நம்ம சர்க்கரை, நாட்டு சர்க்கரை அப்படிங்கிறது, அல்லது பனங்கற்கண்டு, அந்த வெல்லம், அந்த மாதிரி அச்சு வெல்லம் அந்த மாதிரிலாம் நம்ம போட்டு சாப்பிடலாம்.
வெல்லம்.
அதை கூட அளவாக தான் சாப்பிடணும். அது நிறையா சாப்பிடலாம், ஆனால் அது வராதுன்னு நினைக்காதீங்க. அதனாலையும் அதிகமான எல்லாமே அமிர்தமும் விஷம்தான் அதிகமான. அந்த மாதிரி அதிகம் இல்லாத அளவாக சாப்பிட்டுட்டே எதை வேணாலும் சாப்பிட்டுட்டே வரலாம். கொள்ளுலாம் அதிகமாக சேர்த்துக்கலாம். அப்படி சேர்க்கும்போது அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி தோல் எடுக்காத, இப்போ அதாவது கருப்பு உளுந்து, பச்சை பயிறு, இந்த மாதிரி ஐட்டங்களாமும் நம்ம தோல் உரிக்காத சாப்பிட்றது, கடலை, நிலக்கடலை இப்படிலாம் சாப்பிட்டுட்டு வந்தாலும் sugar நம்மக்கிட்ட வராது. அதே மாதிரி இது வராமல் இருக்கும்போதே செய்ய வேண்டியது. இப்போ சப்போஸ் வந்துடுது எனக்கு, இப்போ தான் ஆரம்ப ஸ்டேஜோ அல்லது ஹையாக இருந்தால் கூட கவலைப்படாதீங்க, நான் சொல்கிறத நீங்கள் செய்யலாம். என்னென்னா தினம் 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 நைட்டு வெந்தயத்தை ஒரு ஸ்பூன், ஒருத்தருக்கு ஒரு ஸ்பூன் அளவு நினச்சிட்டு, இப்போ காலம்பரையே கூட இன்னைக்கு காலம்பரை நீங்கள் ஒரு ஸ்பூன் வெந்தயத்தை தண்ணி விட்டு களைஞ்சிட்டு திருப்பி தண்ணி விட்டு ஊற வச்சிருங்க. இதை நைட்டு அந்த தண்ணியை எடுத்துருங்க. எடுத்துட்டு அப்படியே மூடி வச்சிங்கன்னா மறுநாள் காலம்பரை முளை கட்டி இருக்கும். அந்த முளை கட்டின அந்த வெந்தயத்தை அப்படியே வாயில போட்டு மென்று சாப்பிட்ருங்க. இப்போ முளை கட்டாட்டியும் முடியல, டைம் இல்லைன்னா நைட்டு வந்து ஊற போடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த தண்ணியோட மறுநாள் காலம்பரை குடிச்சிடுங்க. இவ்வளோதாங்க. இதை செஞ்சுட்டே வந்தீங்கனாலே கண்டிப்பாக உங்களுக்கு sugar வந்திருந்தா கூட எவ்வளோ இருந்தாலும் அது அத்தனையும் படிப்படியாக அப்படியே குறைஞ்சிட்டே வந்துடும். இது நிச்சயங்க. இதை நான் கண்கூடாவும் பார்த்துருக்கேன், செயல்பாட்டையும் பார்த்துருக்கேன். அந்த மாதிரி அதையும் சாப்பிட்டுட்டே வரலாம். அதே போல் இந்த மஞ்சளாக பூ பூக்கும் பார்த்தீங்களா, ஆவாரம் பூ, அதையும் கஷாயம் வச்சு சாப்பிடலாம். அப்பப்போ உங்களுக்கு எப்போ முடியுறதோ. இதெல்லாம் வெறும் வயிற்றுல சாப்பிடணும்னு சொல்லுவாங்க, ஆனால் வெந்தயம் கண்டிப்பாக வெறும் வயிற்றுல சாப்பிடுங்க. அது குளிர்ச்சிக்கு குளிர்ச்சி, கூடவே உங்களுக்கு இது வரும், உங்களுக்கு சுகரை கண்ட்ரோல் பண்ணும். அதே போல் உங்களுக்கு ஜாண்டிஸ் வராமலும் பார்த்துக்கும். sugar வந்தவங்களுக்கு ஜாண்டிஸ் வந்துடக்கூடாது, வந்துட்டா அவ்வளோதான், ரொம்ப கஷ்டம். அது டாக்டர்ஸே சொல்லுவாங்க. அதனால் அது வராமலேயும் அது வச்சுக்கும். அதனால் அது வெறும் வயிற்றுல சாப்பிடுங்க. அதோட அதுக்கு நார் சத்து ஜாஸ்தி, அதனால் நம்ம வயத்துலேயும் அடசல் தங்க விடாமல் எல்லாம் வெளியில் வந்துடும். அதனால் நீங்கள் வெயிட்டும் போடாமல் இருப்பீங்க. இப்போ sugar கம்ப்ளைண்ட் இருக்கிறவங்க வெயிட்டெல்லாம் போடக்கூடாது. வெயிட்லாம் போட்டால் ரொம்ப கஷ்டம். கூடிய மட்டுக்கும் வெயிட் வராமல் பார்த்துக்கணும். அதே போல் சாப்பாடையும் நீங்கள் கண்ட்ரோலாக வச்சுக்கணும். அதாவது வந்த பிறகு சொல்கிறேன், ரொம்ப ரொம்ப கண்ட்ரோலாக இருக்கணும். 2 இட்லி 3 இட்லி தான் சாப்பிட்லாம். அதே போல் 2 தோசை எண்ணெய் அதிகம் விடாமல் சாப்பிட்ணும். அதே போல் நெய் சேர்த்துக்கிட்டா நல்லது தான், ஆனால் அதையே ஒரு நாளைக்கு 1.5 ஸ்பூனுக்கு மேலே எடுக்கக்கூடாது. அந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்கணும். வெறும் வயிற்றுல காலம்புற நெய் கூட அரை ஸ்பூன் நீங்கள் சாப்பிட்லாம். அப்படியே பல்ல தேய்ச்சிட்டு வந்துட்டு அந்த வெறும் ஸ்பூன், ஒரு அரை ஸ்பூன் நெய் எடுத்து வெறும் வயிற்றுல வாயில் நாக்கில் போட்டு மென்று மெதுவாக அப்படியே நீங்கள் சாப்பிட்லாம். அப்படி சாப்பிட்டாலும் உங்களுக்கு நல்லது. எல்லா விதத்துலேயுமே நெய் உங்களுக்கு அப்படியே அவ்வளோ நல்லது பண்ணும். அதனால் அது நல்ல நெய்யாக இருக்கணும், அதை மட்டும் கவனிச்சுக்கோங்க. கண்டபடி கண்ட அட்வர்டைஸ்மெண்ட்லாம் பார்த்து வாங்கி சாப்பிட்ற நெய்யாக இருக்கக்கூடாது. உங்களுக்கு அது நல்ல நெய்ன்னு தோணினா மட்டுமே அதை சாப்பிடுங்க. அந்த மாதிரி ஒன்று ஒன்று பண்ணிகிட்டே வரலாம். இப்போ இதெல்லாம் வந்து sugar கம்ப்ளைண்ட் வந்ததுக்காக பழமே சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. கிடையவே கிடையாது. எல்லா பழமும் சாப்பிடலாம், எல்லாம் அளவாக எடுத்துக்கலாம். இப்போ வாழைப்பழம் எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வாழைப்பழத்தில் எதை வேணாலும் நீங்கள் சாப்பிடலாம். ஒரு பழம் சாப்பிடலாம், அல்லது அதிகபட்சம் 2 பழம் தான் சாப்பிடணும் ஒரு நாளைக்கு, அதுக்கு மேலே சாப்பிடக்கூடாது. அதுலேயும் ரஸ்தாளி பழம் ரொம்ப நல்லது. அந்த ரஸ்தாளி பழம் ஒன்று குண்டாக நல்லா தான் இருக்கும், முஷ்கு முஷ்குன்னு. அந்த பழத்தை நீங்கள் ஒன்று சாப்பிடலாம். அதுக்கு மேலே ஆசையாக இருந்தால் இன்னொன்று கொஞ்சம் லேட் பண்ணி 1 மணி நேரம் 2 மணி நேரம் டைம் கொடுத்த பிறகு எடுத்துக்காங்க, அது பரவாயில்ல. ஆனால் அதுக்கு மேலே எடுக்கவே எடுக்காதீங்க. அதே போல் செவ்வாழை பழம் ரொம்ப நல்லது. எல்லாத்தையும் விட அதில் எல்லாம் சத்தும் நமக்கு ஜாஸ்தி இருக்குது உடம்புக்கு. சுகருக்கு தகுந்த மாதிரி அது வந்து நம்மளை ரத்தத்தை சுத்தம் பண்ணி கொடுக்கக்கூடிய ஒன்று தான். அதனால் இது செவ்வாழை பழமும் நம்ம எடுத்துக்கலாம். அது வந்து எல்லாத்துக்குமே நல்லது.